ஹை ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸில் கப் டாட் வந்து 3 டைப்பில் எப்படி எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ப்ளவுஸில் கப்பு வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டாட் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து போடணும். இப்போ நான் வந்து 3 டைப் என்னென்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் மாடலில் வந்து கப் டாட் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது, ரெண்டாவது ப்ராட் டைப்பில் ஸ்டிச்சிங் வந்து, அடுத்தது நார்மல் 3 டாட்டில் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மெயின் கிளாத் lining கிளாத் எல்லாமே ஒன்றா வச்சு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். சென்ட்ரு டாட் வந்து இப்போ நான் போடுறேன். 3 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணி வழக்கம் போல், அதாவது 2 சிசர் கட்டும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி வந்து மடிச்சுட்டு அந்த நம்ம கிராஸ் லைன் போட்டிருக்கோம்ல அது நேர் தையல் போட்டுருங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டன் சைடு பீஸில் இருக்க ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 2.5 இன்ச் 3 இன்ச் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி 1/4 இன்ச் கேப்பில், இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். 1/4 இன்ச் கேப்பில் வந்து ஒரு 2.5 3 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஒரு 3 இன்ச் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் வந்து போடுங்க. எதுக்காக நீங்கள் டேப் வச்சுட்டு மார்க் பண்ணி தையல் போட சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த போடக்கூடிய தையல் வந்து கிராஸாக வந்து போகக்கூடாது. அதனால் அடுத்தது நம்ம பிரின்சஸ் மாடலில் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம பிரின்சஸ் கட்டிங்கில் வந்து பண்ணலை, நார்மலாக தான் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம், கிராஸ் கட்டிங். இப்போ அந்த சென்ட்ரு டாட்டில் இருந்து அந்த ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்ட்ரு ஃபோல்டிங் கரெக்டாக நமக்கு வந்து வரும். அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. உங்களுக்கு மேலே கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா அதை வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், மேலே ஒரு 1/2 இன்ச் இருக்க மாதிரி அங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கிங்கில் இருந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நீங்கள் வந்து 1/2 இன்ச்சில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரோம். அப்படியே 1/4 இன்ச்சில் வந்து அந்த சென்ட்ரு டாட்டுக்கிட்ட வரும்போது ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது அந்த சென்ட்ரு டாட் போட்டிருக்கோம்ல தையல், அந்த தையல் நேரே நான் மறுபடியும் வந்து தையல் மேலேயே மார்க்கிங் வந்து பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக மார்க்கிங் பண்ணிக்கிங்க. அந்த கார்னரில் நல்லா அதை வளைச்சி விட்டு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், அந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம்ல அது நேர் அப்படியே வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். கிட்ட கொண்டாந்தாச்சு. இப்போ அந்த எட்ஜு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டாட் பிடிச்சிருக்கனால ஷார்ப்பாக இருக்கும். அதை உள்பக்கம் கைவிட்டு அந்த துணியை தள்ளி விட்டுறணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த துணி மாட்டி நமக்கு அந்த இடம் சுருங்கின மாதிரி போயிடும். அதனால் அதை உள்பக்கம் கைவிட்டு திருப்பிட்டு அந்த மார்க்கிங் நேர் ஏற்கனவே போட்ட சென்டர் டாட் தையல் நேர் அப்படியே கீழே இறக்கிக்கிங்க. இப்போ பாருங்கள் இந்த டாட் வந்து எவ்வளோ லுக்காக இருக்குன்னு, எடுப்பாக இருக்கும். ஆனால் வந்து ஷார்ப் வந்து இருக்காது. ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு சாரீ வந்து போடுறீங்க அப்படின்னா அப்போ இந்த மாதிரி நீங்கள் கப் டாட் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு என்னாகும், உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக குத்துற மாதிரிலாம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அடுத்தது அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதை உள்ளே மடித்து விட்டு நீங்கள் நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நான் இதே மாதிரி இன்னொன்றும் வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். அதுவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி மாடல் அப்படின்றது இது பிரின்சஸ் கட்டிங்கே கிடையாது. இதை வந்து நீங்கள் நேர் கட்டிங்கில் பண்ணலாம், கிராஸ் கட்டிங்லேயும் பண்ணலாம். நான் வந்து இப்போ கிராஸ் கட்டிங்கில் தான் இதை வந்து பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்தது ரைட் சைடு பீஸ் வந்து எடுத்திருக்கேன். 2 சிசர் கட்டும் ஈவனாக இருக்க மாதிரி மடிச்சுட்டு ஷோல்டர் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நேராக வந்து வச்சுக்குங்க.
ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுக்கும் ஈவனாக வந்து வராது, ஒரு இன்ச் கேப் இருக்க மாதிரி நமக்கு அந்த ஷோல்டர் வந்து நேர் வந்து வரும். இப்போ நான் மறுபடியும் அந்த சிசர் கட் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து இன்ச் டேப் வச்சு ஒரு 3 இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் 3 இன்ச் வந்து இந்த டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிராஸ் லைன் போட்டேன்ல, அது நேர் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டாச்சு. அடுத்தது பாருங்கள், பட்டன் சைடு இருக்கக்கூடிய அந்த ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. 1/4 இன்ச் கேப்பில் இதை நான் மார்க் பண்ணி காமிக்கல, ஏன்னா ஏற்கனவே ஒரு இது மார்க் பண்ணி காமிச்சனால நான் அப்படியே தையல் போட்டேன். அடுத்தது மூணாவது டாட். அந்த சென்டர் டாட் வந்து எடுக்கும்போதே உங்களுக்கு அங்கே ஒரு ஃபோல்டிங் மாதிரி லைட்டாக துணி தூக்குன மாதிரி இருக்கும். நம்ம அதை வைக்கும் போதே அந்த ஃபோல்டிங் நேர் அப்படியே மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சில் அங்கே வந்து ஆம்ஹோல் கிட்ட ஆரம்பிங்க. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வளைச்சி அப்படியே வந்து நம்ம போட்டிருக்க தையல் நேர் கீழே வந்து எடுத்துக்குங்க. இதுதான் வந்து நம்ம பிரின்சஸ் டைப்பில் வந்து பண்ணக்கூடியது. அதை உள்பக்கம் மடித்து விட்டுட்டு நேராக நம்ம வந்து ஒரு தையல் போடும்போது உள்பக்கம் ஃபினிஷிங் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது நம்ம பிரின்சஸ் மாடல் கட்டிங் வந்து சில பேருக்கு போட பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி போடும்போது கப்பு வந்து அழகாக எடுப்பாக இருக்கும். இப்போ ரெண்டு கப்பும் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுப்பாக இருக்குது அப்படின்றது பார்க்கும்போதே தெரியும். அடுத்தது பட்டன் சைடு பீஸும் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது இன்னொரு டைப் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டைப் என்ன அப்படின்னா ப்ரா டைப்பில் நமக்கு இதனுடைய ஸ்டிச்சிங் வந்து இருக்கும். ரொம்ப அழகாக கப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரா டைப் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இதுக்கும் நான் ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு பீஸ் எடுத்துக்கிறேன். ரெண்டு சிசர் கட்டும் ஈவனாக இருக்கா, அதை நேராக மடிச்சுட்டு மறுபடியும் அந்த 3 இன்ச் தான் நான் வந்து ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே 3 இன்ச் தான் வந்து சொல்லுவேன் டாட்டோடைய ஹைட்டு. அதனால் 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க்கிங் நேர் அப்படியே தையல் வந்து போட்டுக்கலாம். இதுலாம் எந்த மாற்றமும் வந்து கிடையாது, சென்டர் டாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ணோம், ப்ரா டைப்பில் எடுக்கிறனால அதில் குறுக்க வந்து நம்ம தையல் வந்து போட போகிறோம். இப்போ ஆம்ஹோல் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த டாட் சென்டர் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இதில் வந்து ஒரு 4 இன்ச் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பாயிண்டில் இருந்து எடுக்கும்போதே உங்களுக்கு அங்கே ஒரு ஃபோல்டிங் மாதிரி வரும். அதிலிருந்து நான் ஒரு 4 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இது ரெண்டும் நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் சைடில் சென்டராக வந்து எடுத்துக்கங்க. அதாவது சென்டரானா ரெண்டும் ஈவனாக வந்து இருக்காது. அந்த டாட்டோடைய ஹைட் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை லைட்டாக நல்லா மேலே ஏற்றி வைக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரெண்டு துணியும் ஈவனாக கரெக்டாலாம் வந்து இருக்காது. கொஞ்சம் லைட்டாக இந்த சைடும் அந்த சைடும் கிராஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிடுறேன், அந்த பீஸை வந்து லைட்டாக கட் பண்ணி மடித்து விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதை அப்படியே நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்றத பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு அந்த சைடு லைட்டாக கிராஸ் இருக்கத்தான் செய்யும், அதை நீங்கள் நேர் பண்ணாதீங்க. அந்த சென்டர் டாட்டை மட்டும் நல்லா அந்த கார்னர் எட்ஜில் வர மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்கேல் வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கால் இன்ச் கிடையாது, ஒரு பாயிண்ட் அப்படின்னா ஜஸ்ட் கொஞ்சமாக அந்த டாட்டில் தையல் ஏறுற மாதிரி லைட்டாக வளைவாக போட்டுட்டு இந்த பட்டன் சைடு வந்து நம்ம வழக்கமாக கால் இன்ச் எடுப்போமா, அந்த சைடு கால் இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நேராக அப்படியே தையல் வந்து போட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் ஒரு பாயிண்டில் வந்து அந்த சைடு பீஸில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு பாயிண்ட் அளவு தையல் போட்டு அந்த டாட் மேலே ஏறுற மாதிரி தான் நான் தையல் வந்து போடுறேன். சென்டர் டாட்டில் ஒரு பாயிண்ட் மேலே ஏறி தான் தையல் வந்து வரணும். அந்த கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து இங்கே பட்டன் சைட் டாட் வந்து போட்டுட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக அந்த ப்ரா டைப் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். அதாவது இந்த கட்டோரி ப்ளவுஸ்லாம் பண்ணுவோம்ல, இது ஒரு டைப்பில் அந்த கட்டோரிலாம் கட் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ணுவோம். இது அப்படிலாம் இல்லாமல் வந்து வரும். அடுத்தது இது இன்னும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட போகிறேன். அதாவது அந்த பிசுரை வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கமாக நம்ம போட்ட அந்த கிளாத்தை வந்து கீழ்ப்பக்கமாக தள்ளிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு மேலே தையல் வந்து போட்டுட்டு வாங்க. நம்ம அந்த டாட் பிடிச்சோம்ல, அந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கிற மாதிரி. அடுத்து சென்டர் டாட் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் சைடு பக்கம் வர்ற மாதிரி, பேக் சைடில் வர்ற மாதிரி எடுத்து விட்டுட்டு மேலே அப்படியே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அது அப்படியே கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு ஃபுல்லாக எட்ஜு வரைக்கும் வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு பாயிண்டில் தான் நம்ம தையல் போட்டிருக்கோம், அதனால் நமக்கு குட்டியாக தான் இருக்கும் எடுத்து விடுவோம். இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து விட்டு தையல் போடும்போது இன்னும் கப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக எடுப்பாக வந்து இருக்கும். இப்போ சென்டர் டாட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, ஆம்ஹோல் டாட் எங்கே இருக்குன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒன்லி டாப் ஸ்டிச் மட்டும் வந்து போட போகிறோம். அது போடும்போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கப்பு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கும். அதாவது சில பேர் வந்து பிரேசில் வந்து போட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் எடுப்பாக இருக்கும். இப்போ நான் அது மேலேயே வந்து ஆம்ஹோல் சைடு அந்த டாட்லேருந்து மேலேயே வந்து அந்த வளைவு மார்க் பண்ணியிருக்கேன்ல, அது மாதிரி வந்து அது மேலேயே தையல் போட்டுக்கிறேன். அந்த டாட்டு சென்டர் டாட் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு போகிற மாதிரி வச்சுட்டு மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இந்த கப்பு வந்து எவ்வளோ நல்லா தூக்கின மாதிரி எடுப்பாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ப்ரா டைப் அந்த மாதிரிங்கிற நம்ம கப்பே பேடு வந்து உள்ளே வைக்க மாட்டோம், ஆனால் பேடு வச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும். ரொம்ப அழகாக எடுப்பாக அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த blouse ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு நீங்கள் போடும்போது தான் நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் இது உள்ள பேடே வைக்கல, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பேடு வச்ச மாதிரி அந்த கப்பு அந்த சென்டர் இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கின மாதிரி வந்து இருக்கும். இப்போ அடுத்த சைடும் நான் அதே மாதிரி வந்து போடுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. நான் ஒரு இது ரொம்ப கிளியராக மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், அதனால் அடுத்ததை நான் அப்படியே வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறேன். சென்டர் டாட் போட்ட உடனே அடுத்தது ஆம்ஹோல் டாட். அந்த சென்டர் டாட்டில் இருந்து நேர் எடுத்திங்கன்னா போதும், ஆம்ஹோல் டாட் வந்து கரெக்டாக வந்து வரும்.
இது வந்து 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிறிய சைஸ் ப்ளவுஸ்னால் 3.5 வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல பெரிய சைஸ் blouse அப்படின்னா 4ங்கிறத 4.25, 4.5 அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் உங்களுடைய சைஸை பொறுத்து ஒரு 1/4 இன்ச் அதிகம் பண்ணலாம் டாட்டோடைய அந்த உயரத்தை, அல்லது 1/4 இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த சென்டர் டாட் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த சென்டர் டாட் நல்லா நேராக எடுத்து விட்டுட்டு சென்டராக நீங்கள் பிடிச்சி மடிங்க. மடிச்சுட்டு அந்த டாட்டை லைட்டாக மேலே ஏற்றி வந்து விடுங்க. கையில் நம்ம தான் மேலே ஏற்றி விடணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம கொஞ்சம் கிராஸாக தான் வந்து இருக்கும். ஆனால் ஸ்கேல் வச்சு லைன் போடுங்க. கையில் நீங்களாவே லைன் போடாதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து லைன் சரியாக வராதனால ஸ்கேல் வச்சு லைன் போட்டுங்க. சென்டர் டாட் மேலே ஏறின மாதிரி தான் வந்து வரணும். அதை அப்படியே வளைச்சி வந்து நீங்கள் நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் இந்த பிசுரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழ்ப்பக்கம் அப்படியே அந்த பிசுரை வந்து கீழ்ப்பக்கமாக வர மாதிரி, மேல் பக்கம் வைக்காதீங்க, கீழ்ப்பக்கமாக தள்ளிட்டு மேலே வந்து அப்படியே ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடுங்க. இதில் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா டாப் ஸ்டிச் வந்து போடுறனால, அதாவது குறுக்கவும் போடுறோம், இந்த சைடும் போடுறோம், ஆம்ஹோல் சைடும் போடுறோம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த கப்பு வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக போடணும். இப்போ ஆம்ஹோல் டாட்டையும் அந்த சென்டர் டாட்டையும் அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. நான் வீடியோக்காக இதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். புதுசாக நீங்கள் வந்து இந்த மாதிரி டைப் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது நீங்கள் மார்க் பண்ணியே தையல் வந்து போட்டுக்கங்க. இப்போ ஆம்ஹோல் டாட்டில் நம்ம தையல் வந்து போட்டுக்கிறோம். இடையில நூல் கட் ஆயிடுச்சு, அதனால் மறுபடியும் நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து அதை வந்து ஜாயின் பண்ணுறேன். அதை மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்கிங் நேர் அப்படியே வந்து கீழே இறக்கிக்கிங்க. இப்போ வந்து பாருங்கள், அந்த கப்பு வந்து எவ்வளோ அழகாக எடுப்பாக இருக்குது. blouse சும்மா கட் பண்ணிட்டா மட்டும் பத்தாது, ஆனால் அதை ரொம்ப நீட்டாக அழகாக ஸ்டிச்சிங்கும் வந்து பண்ண தெரியணும். மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு எது ரொம்ப எடுப்பாக இருக்கிறது அப்படின்னா கப்போட டாட் தான். அது அழகாக இருந்தாவே நமக்கு அந்த சாரீ வந்து இன்னும் லுக்காக வந்து தெரியும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா 3 டாட் blouse வந்து எடுத்துக்கலாம். இதில் நான் ஆல்ரெடி எல்லாமே மார்க்கிங் வந்து பண்ணி வச்சுருக்கேன். மெயின் கிளாத், lining கிளாத் எல்லாமே அடித்து ரெடியாக வச்சுருக்கேன். மார்க்கிங்கும் வந்து இருக்குது. அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் போட்டுக்கலாம். ஒருவேளை மார்க்கிங் இல்லை அப்படின்னா சென்டர் டாட் வந்து 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது பார்த்திங்கன்னா நார்மலாக தைக்கக்கூடிய 3 டாட் blouse தான். அடுத்த சைடும் அதே மாதிரி நீங்கள் வந்து 3 இன்ச் வந்து சென்டர் டாட் வந்து போட்டுக்கலாம். வழக்கம் போல் ரெண்டாவது டாட் அப்படின்றது நமக்கு பட்டன் சைடில் சென்டரில் வந்து எடுத்துக்கங்க. இது ஒரு 2.5, 2.75, கொஞ்சம் பெரிய சைஸ் blouse அப்படின்னா 3 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கங்க. ஆனால் 1/4 இன்ச் கேப்பில் மட்டும்தான் தையல் வந்து போடணும். இது நார்மலாக நம்ம தைக்கிறதா வந்து இருக்கும். இப்போ நான் 3 டைப்பில் உங்களுக்கு டாட் வந்து சொல்லியிருக்கேன். அதை மூணையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஆம்ஹோல் சைடு நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். சென்டர் டாட் நேர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் டாட் வந்து வரும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கப்போட டாட் அப்படின்றது இந்த 3 டைப்பில் எது நல்லாயிருக்கும்னு கேட்டிங்கன்னா நார்மல் டாட்டை விட மற்ற 2 டாட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.